Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் உங்களுக்காக மீல் மேக்கரையும் பொட்டேட்டோையும் வச்சு ஒரு அருமையான டேஸ்ட்டில் ஒரு கிரேவி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இதை சப்பாத்தி, நான், ரொட்டியோட சேர்த்து சாப்பிட செம்ம சூப்பராக இருக்கும். இந்த அருமையான கிரேவியை எப்படி செய்யலாம்னு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கூட உள்ள ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம் எடுத்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவு கசகசா, ஒரு அன்னாசி பூ, 3 கிராம்பு, 2 துண்டு பட்டை, ஒரு பிரெஞ்சு இலை இதை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. நம்ம கிரேவிக்கு டேஸ்ட் கொடுக்கக்கூடிய மசாலா பொருட்களே இதுதான். இப்போ நான் அடுத்ததாக வந்து மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் பெரிய மீல் மேக்கராகவே எடுத்திருக்கேங்க. நான் தண்ணி இப்போ கொதிக்க வச்சுருக்கேன். நான் எடுத்து வச்சுக்கிற மீல் மேக்கரை அதில் சேர்த்துக்கிறேன். நான் வந்து 100 கிராம் அளவு இப்போ மீல் மேக்கர் எடுத்துக்கிறேன். இப்போ அதை தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம கொதிக்கிற நீர்லேருந்து நம்ம வடிச்சிட்டு ஒரு பச்சை தண்ணி 2-3 தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை நல்லா தண்ணி இல்லாத அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ நான் பிழிஞ்சு மீல் மேக்கரை தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிருக்கேங்க. ஆயில் சூடானோன்னே நான் கட் பண்ணி வச்சுக்கிற 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இந்த பெரிய வெங்காயம் கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் அளவு இருக்குது. இந்த பெரிய வெங்காயத்தை இந்த ஆயிலை நல்லா போட்டு வதக்குங்க. அதாவது நல்லா வதக்கி இது ப்ரௌன் கலராக ஆகணும். நல்லா மொறு மொறுன்னு இந்த வெங்காயம் வர வரைக்கும் இது நல்லா வதக்கி எடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுங்க. இப்போ பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணும்னா இதை நம்ம வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லாவே வதங்கி நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவு ஆயிடுச்சுங்க. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த வெங்காயத்தை நான் வந்து வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இது நல்லா ஆறினோன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இதை பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் வதக்கின அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இதோட நான் 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துக்கிறேங்க. இதோட நம்ம வந்து மீல் மேக்கரையும் சேர்த்துடலாம். மீல் மேக்கரை நல்லா தண்ணி இல்லாத அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கிறேங்க. இதோட நான் 2 பொட்டேட்டோவை எடுத்து இந்த மாதிரி பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த பொட்டேட்டோவையும் நம்ம இதோட சேர்த்தலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த எண்ணெயிலே இந்த பொட்டேட்டோவும் இந்த மீல் மேக்கரையும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த பொட்டேட்டோவும் மீல் மேக்கரும் ஒரு 20% வேகிற வரைக்கும் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. நம்ம சேர்த்த மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே இந்த மீல் மேக்கரோட இந்த பொட்டேட்டோட நல்லா சாரும். அதனால நல்லா வதக்கி விடுங்க. தீயை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறோங்க. இப்போ இதை வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஆயிலாம் நல்லா வத்திருச்சுங்க. மீல் மேக்கர்லேருந்து இருந்த கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை நல்லாவே வத்திட்டு இப்போ உப்பு மஞ்சத்தூள்லாம் நல்லா பிறண்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை வந்து வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். மாற்றிட்டு அதே கடாயில் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ ஆயில் சூடானோன்னா நம்ம தாளிக்க வேண்டிய பொருளை போட்டுடலாம். நான் ஒரு பிரிஞ்சி இலையும் 2 கிராம்பும் ஒரு துண்டு பட்டையும் சேர்த்துக்கிறேங்க. இதோட பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை நான் இதோட சேர்த்துறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த பெரிய வெங்காயத்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும்னா இதோட நம்ம 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். மிளகாத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துக்கிறது காஷ்மீர் மிளகாத்தூள். அதனால இது பார்க்க தான் கலராக ரெட்டாக இருக்குமே ஒழிய காரம் கம்மியாக தான் இருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட காஷ்மீர் மிளகாத்தூள் இல்லாட்டி நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாத்தூளே சேர்த்துக்கிறீங்க. ஆனால் உங்களோட காரம் எப்படின்னு பார்த்துக்கிட்டு அந்த மிளகாத்தூளை சேர்த்துக்கிறீங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோட நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனோன்னா நான் 2 தக்காளி பழத்தை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ அந்த பேஸ்ட்டையும் நான் இதோட சேர்த்துறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம எடுத்துக்கிற தக்காளி பழம் கொஞ்சம் நல்லா பழமாகவும் நல்லா ரெட்டாவுமே இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேங்க. அப்போதான் அந்த கிரேவி பார்க்க இன்னும் கொஞ்சம் நல்லா ரெட்டாக சூப்பராக வரும். அதனால அந்த மாதிரி தக்காளி பழமாக தேர்ந்தெடுத்து இதை அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி கொஞ்சம் திக்காகிற ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுக்கிற வெங்காய பேஸ்ட்டையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா இதோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதோட நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிற மசாலா தூளையும் சேர்த்துடலாம். இதோட கொத்தமல்லி தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இந்த கொத்தமல்லி தூள் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு தூள் இல்லைங்க, தனியாக அரைச்ச கொத்தமல்லி தூள். அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதோட 100 ml அளவு நான் தயிரும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கிற மீல் மேக்கரையும் பொட்டேட்டோவும் நம்ம இதோட சேர்த்துடலாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு உங்களுக்கு உப்பு காரமெல்லாம் போதுமானு நல்லா செக் பண்ணிக்கிறேங்க. செக் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இப்போ நம்ம இதை கொதிக்க விடலாம். இப்போ மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்க, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு தள்ள தள்ளண்டு எப்படி பார்க்க சூப்பராக இருக்குன்ட்டு நம்ம கிரேவி நல்லா பொட்டேட்டோவும் நம்மளோட மீல் மேக்கரும் நல்லாவே வெந்து போயிருக்குங்க. இப்போ இந்த கிரேவி இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப குழம்பு மாதிரி தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க. இதோட நம்ம லாஸ்ட்டாக வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு கஸ்தூரி மேத்தியும் நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்மளோட சூப்பரான meal maker potato gravy ready ஆயிடுச்சு. இந்த சூப்பரான கிரேவியோட நம்ம சப்பாத்தி ரொட்டியோட சேர்த்து சாப்பிடும்போது செம்ம அருமையாக இருக்குங்க இதோட டேஸ்ட்டு. இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சால் கண்டிப்பாக இது உங்கள் ஃபேவரட்டாக கூட ஆகலாம். அப்புறம் நீங்கள் அடிக்கடி செய்கிற அளவுக்கு இது சூப்பராக இருக்குங்க. இதை நான் சொல்கிறத விட இது நீங்களே செஞ்சு பாருங்கள். அப்போ தான் இதோட டேஸ்ட் உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நானும் இதோட கிளம்புறேன். உங்களை வேற ஒரு ரெசிபியோட மீட் பண்ணுறேன். பாய்.